كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. எங்களுக்கு தெரியும் பத்ர். பத்ர் என்பது முழு உலகத்திலும் ஒரு சாதனையாக மாறியதுதான் பத்ர். இது முதலாவது உதாரணம் பத்ர். ஹிஜ்ரி இரண்டாம் ஆண்டு மதீனாவிலிருந்து சஹாபாக்கள் ரமழானில் போனது. முஸ்லிம்கள் எத்தனை பேர் பத்ர்ல? முன்னூத்தி பதிமூன்று பேர். ஆனால் காபீர்கள் எத்தனை பேர் பத்ர்ல? ஆயிரம் பேர். வெற்றி அடைந்தது யார்? யார் வெற்றி அடைந்தது சகோதரர்களே? முன்னூறு பேர் தான். முன்னூத்தி பதிமூன்று பேர் தான் வெற்றி. எதனால் வெற்றி அடைந்தார்கள்? அவர்களிடம் இருந்தது என்ன? வெளிரங்க கண்ணுக்கு தெரியும் என்ன? யாரிடம் அதிகமான பணம் இருக்கிறதோ, எங்கு அதிகமான படை பலம் இருக்கிறதோ அது வெல்லும். ஆனால் சகோதரர்களே, ஈமானுக்கு முன்னால் எதுவும் வெல்ல முடியாது. ஈமானுக்கு முன்னால் எதுவுமே என்ன செய்ய முடியாது, வெற்றி அடைய முடியாது. அந்த முன்னூத்தி பதிமூன்று பேரிடம் இருந்தது என்ன? ஈமான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கியது என்ன? ஈமான். சூரத்துல் பகராவிலே அல்லாஹ் இரண்டாவது உதாரணம் தாலூத் ஜாலூத்துடைய படையை பற்றி அல்லாஹ் சொல்கிறார். இந்த தாலூத் ஜாலூத்துடைய படையிலே கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பேர் இருந்தார்கள். எல்லோருமே அந்த ஆற்றுடைய தண்ணியை குடிச்சிட்டாங்க, முன்னூத்தி பதிமூன்று பேரை தவிர. அந்த முன்னூத்தி பதிமூன்று பேரை வைத்துதான் அல்லாஹ் அவர்களுக்கு உதவி செய்தான். அந்த இடத்திலே தான் அல்லாஹ் சொல்கிறான், كم من فئة قليلة غلبت فئة كثيرة بإذن الله. கொஞ்ச பேர் பலரை, பெரிய கூட்டத்தை அல்லாஹுடைய உதவியோடு வெற்றி கொள்வார்கள். சகோதரர்களே, ஈமான் தான் அடிப்படை. ஈமான் எங்களுக்கு தெரியும். இப்ப பள்ளிவாசலுக்கு போனோம்டா லொஹர் தொழுகைக்கு மக்கள் வாராங்க, அசர் தொழுகிறதுக்கு மக்கள் வாராங்க, மக்ரிப் தொழுகைக்கு கொஞ்சம் ஈமான்ல கூடினவங்க வருவாங்க தொலை, இஷா தொழுகைக்கு அதை விட கொஞ்சம் ஈமான்ல கூடினவங்க வருவாங்க. ஆனா சுபஹ் தொழுகைக்கு பள்ளியில போய் பாருங்க, எத்தனை பேர் தொழுகிறாங்க. ஏன்? சுபஹ் தொழுகை என்பது ஈமான் உடையவர்களை சோதனை செய்யும் ஒரு மைதானம். சுபஹ் தொழுகை என்பது ஈமான் உடையவர்களை சோதனை செய்யும் ஒரு மைதானம். நீங்க பார்க்க மாட்டீங்க, மிக சிலரைத்தான் சுபகுக்கு பள்ளிவாசலில் பார்ப்பீர்கள். ஈமானுடைய படித்தரம் விளங்கும் சகோதரர்களே, அல்லாஹ் எங்கட தொழுகைக்கே நாங்க சுபகுக்கு பள்ளிக்கு போறதில்லை என்றால், சுபகு தொழுவதில்லை என்றால் எங்கட ஈமான் எந்த அளவுக்கு என்பதை நாங்க யோசிக்கிறோம், மத்தவங்க பார்க்க தேவையில்லை. ஈமான வள ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய காலத்தில் சகோதரர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கிய அந்த பலம் ஈமான். செல்வந்தர்கள் ஆயிரம் பேரை சேர்த்து வச்சு மதீனாவை உருவாக்குவோம், கொஞ்சம் பேர் காசுக்காரவங்களை, அல்லது மதீனாவுல ஊடு வாங்கின கொஞ்ச பேரை எடுத்து மதீனாவை பலப்படுத்துவோம், அல்லது மதீனாவுல தோட்டம் வாங்கினவங்க. நாங்க சொல்றோம் இன்றைக்கு தான் வட்டி, இன்றைக்கு இல்ல வட்டி, அன்றைக்கே வட்டி இருந்து. அப்பாசுடைய முதல் தொழில் வட்டி கொடுக்க எடுக்கிறது தான். மதீனாவுல தோட்டம் வாங்கி ஒரு நூறு பேரை சேர்த்தெடுத்து மதீனாவை பலப்படுத்துவோம் ரசூலுல்லாஹ் யோசிச்சாங்களா? அல்லது மதீனாவுடைய பெரும் பெரும் செல்வந்தர்களை? இல்லை. சகோதரர்களே, ஒரு சமூகம் முன்னேறுவதற்கு ஈமானுடையவர்கள் தேவை. ஈமான் என்பது அதுதான். கொஞ்சம் பேர் இருந்தா போதும். பெரும் பெரும் கூட்டத்தை வைத்து சமூகத்தை முன்னேற்றுவதல்ல. இரண்டாவது உதாரணம். மூன்றாவது உதாரணம் சகோதரர்களே, ஹிஜ்ரி எட்டாம் ஆண்டு முஅத்தாவுடைய நிகழ்வு நடக்குது ஜோர்டான்ல. இந்த முஅத்தாவுடைய நிகழ்வுக்கு தலைவராக ஸைத் இப்னு ஹாரிஸா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை நபி அவங்க அனுப்பினாங்க.
இந்த சம்பவத்தை கொஞ்சம் பாருங்க. இதுல நபி அவங்க அனுப்பினது வெறும் மூவாயிரம் பேர். மூவாயிரம் பேர் அனுப்புறாங்க. அனுப்பும் பொழுது சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஸைத் இப்னு ஹாரிஸா ஷஹீதாக்கப்பட்டால் அப்துல்லா பின் ரவாஹா பொறுப்பாக இருப்பார். அப்துல்லா பின் ரவாஹா ஷஹீதாக்கப்பட்டால் ஜாஃபர் பின் அபி தாலிப் ரலியல்லாஹு அன்ஹு பொறுப்பாக இருப்பார். ஜாஃபர் பின் அபி தாலிப் ஷஹீதாக்கப்பட்டால் முஸ்லீம்களில் ஒருவர் தலைவர் தலைமை பொறுப்படுங்கன்றார். இந்த மூணு பேரும் ஷஹீதாக்கப்பட்டாங்க ஜோர்டான்ல, முஅத்தாவுல. ஆனா ஆச்சரியம் என்ன தெரியுமா? மூவாயிரம் முஸ்லீம்கள் இந்த பக்கம், ஜோர்டான்ல இருந்த ரோமர்கள் ரெண்டு லட்சம் பேர். எத்தனை பேர்? ரெண்டு லட்சம் பேருக்கு முன்னால் வெற்றி அடைந்தது யார்? ரெண்டு லட்சம் பேர், மூவாயிரம் பேர். இந்த ரெண்டு பேரும் மோதினா யார் வெற்றி அடைவாங்க? வெளி வெளி கண்ணுக்கு தெரியும் ரெண்டு லட்சம். ஆனால் ஈமான் வெற்றி அடைய வைக்கும் இன்ஷா அல்லாஹ். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உருவாக்கியது அதைத்தான். எங்கள்கிட்ட கோடிக்கணக்கு பணம் இருந்துதான் உருவாக்கணும் என்றால் பணத்துடைய முழுதுமே நாசமாயிட்டு உலகத்தில். தஹஜ்ஜத் தொழக்கூடியவங்க, சுபஹ் தொழுகையாளிகள், ஹராத்தை விட்டு பாதுகாக்கப்பட்ட ஒரு சிலர் எங்களிடம் இருந்தால் போதும் சகோதரர்களே, இந்த சமூகம் மேல வரும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மூணு பேரை தேர்ந்தெடுத்தாங்க. Zaid ibn Haritha, Abdullah bin Rawaha, Jafar bin Abi Talib. நான்காவது உதாரணம் யர்மூக். ஏனென்றால் முஸ்லிம் சமூகம் வரலாற்றுடைய சமூகம். நாங்க எங்கே ஜும்மாக்கு போய் தூங்குறது இல்லை. ஏன் தூங்குறதுக்கு இங்க வர தேவையில்லை, பெட்ரூம்ல அலா தூங்கலாம், ஏசியை போட்டா தூங்கலாம். இங்க வந்தா சிந்தனை கொஞ்சம் கழுவிப்படும். எங்களுக்கு வரலாறு இருக்குது, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுடைய வரலாறு, முன்னால் உள்ள வரலாறு. விளையாடுறதுக்காக வர இல்லை நாங்க உலகத்துல. சிந்தித்து செயலாற்றணும் வாழும் பொழுதுதான். காத்து போய் சென்றா கூத்து முடிஞ்சு எங்கட உடம்புல இருந்து ரூ போய் சென்றா அதுக்கு பிறகு எனக்கு சும்மா உதவி மேலாது, உங்களுக்கு கேட்கவும் மேலாது. எங்கடங்கட காலங்களுக்குள்ளதான் நாங்க சாதிக்கும்.
என்ன சாதனை? ஈமானுடைய சாதனை. செல்வம், பணம், வீடு, வாகனம், அந்தஸ்து, புகழ், இவைகள் சாதனைகள் அல்ல. ஈமானை சகோதரர்களே. நான்காவது நிகழ்வு யர்மூக், ஹிஜ்ரி பதிமூன்றாம் ஆண்டு. யர்மூக்குடைய தலைவர் யார்? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு. சகோதரர்கள், யர்மூக் என்று பாருங்க, இந்த நிகழ்வுல முஸ்லீம்கள் கிட்டத்தட்ட நாற்பதினாயிரம் பேர் யர்மூக்ல. ரோமர்கள் ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேர். ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேருக்கு முன்னால நாற்பதினாயிரம் பேர் வெற்றி அடைந்தார்கள். எதை வைத்து சகோதரர்களே? அந்த பலம் எங்களிடம் இருக்குது, நாங்க பாவிக்கிறோம் இல்ல. இந்த ஹாலித் பின் வலீத் இருக்கிறாரே, அனைத்து ரோமர்களுக்கு முன்னாலேயும் வைத்து என்ன செய்தார் என்றா, ஒரு அந்த படை தலைவனுடைய பொக்கெட்ல ஒரு நஞ்சி போத்தல் ஒன்று இருந்தது. கேட்டார், அது என்ன போத்தல் இருக்கிறது? அவர் சொன்னார், சும்மு சாஆ, இத குடிச்சதோட உயிர் பைத்திரும், சைனட் கடைசி நேரத்துக்கு சாப்பிட வச்சிருக்கிறோம். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தேவையாக இருந்தது முஸ்லீம்களுடைய பலம் என்ன என்பதை காட்டும், வேறொன்றும் அல்ல. ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹுக்கு தேவையா இருந்தது முஸ்லீம்களுடைய பலம் என்னங்கிறத அவங்களுக்கு காட்டும். என்ன பலம்? இந்த ஜிம்ம செஞ்சு பொடிய காட்டுறதா? எங்கள்கிட்ட எத்தனை நாடு முஸ்லீம் நாடு உலகத்துல இருக்குது, நாங்க யாரு தெரியுமா? ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு என்ன செஞ்சாங்க தெரியுமா? அந்த நஞ்சு போத்தல் எடுத்து அவ்வளோ அனைத்து காபிர்களுக்கு முன்னால போத்தல மூடிய திறந்து பிஸ்மில்லாஹில்லதி லா யதுர்ரு மஅ இஸ்மிஹி ஷைஉன் ஃபில் அர்தி வலா ஃபிஸ் ஸமா வஹுவ ஸமீஉல் அலீம் அப்படின்னு வாயில ஊத்தினாங்க. என்ன துவா ஓதினாங்க? யா அல்லாஹ், நீ அறியாம எந்த நஷ்டம் எனக்கு வராது. ஊத்தினா இப்ப என்ன செய்யணும்? முழு காபிருடைய சிந்தனை இப்ப ஹாலித் மௌத் ஆகும். அந்த அளவு நஞ்ச சும்முசா குடிச்சதோட மவுத். ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு கீழே விழல. உடனே அந்த தலைவன் சொன்னான், ஹாலித், உன்ன மாதிரி ஒருவன் உலகத்தில இருக்கும் வரைக்கும் முழு உலகத்தையும் ஆள்வதற்கு நீங்க தான் தகுதியானவர். ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கிற பலம் இது எங்கள்கிட்ட இல்லை.
உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஈமானுடைய பலம் எங்கள்கிட்ட இல்ல. ஒட்டு ஒத்துக்கொண்டாங்க சகோதரர்களே. அப்ப நாற்பதினாயிரம் பேரை ஹாலித் பலி ஹாலித் பின் வலீத் ரலியல்லாஹு கூட்டி சென்று ரெண்டு லட்சத்தி நாற்பதினாயிரம் பேருக்கு முன்னால வெற்றி அடைந்தாங்களா இல்லையா? கொஞ்சம் பேர் சொல்லுவாங்களே, கடல் நொர தேவையில்ல, நொர வரும், அந்த நொர சில வினாடிகள்ல இல்லாமல் ஆயிரும். ரெண்டு தூண் இருக்குது, ஒன்று ஐஸ் கட்டியால உள்ள தூண், இன்னொன்று இருக்குது இரும்பு தூண். ஐஸ் கட்டியால் உள்ள தூண் இருக்குது பூமியிலிருந்து வானம் வரைக்கும் உயரமா. எல்லாரும் பார்த்து ஆச்சரியப்படுறாங்க, எவ்வளவு பெரிய தூண் அப்பா, சந்தோஷப்படுறாங்க. ஆனா இன்னொரு தூண் இருக்குது பத்து அடிதான், இரும்பு தூண். எந்த தூண் உறுதியா நிற்கும்? ஐஸ் கட்டி தூண் எவ்வளோ பெரிசாக இருந்தாலும் ஒரு நாள் கரைந்து தண்ணி ஆயிரும். ஆனால் இரும்பு தூண் ஒரு நாளும் என்ன செய்யாது. சகோதரர்களே, ஈமான் அதுதான். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உள்ளத்தில் உருவாக்கிய மிக முக்கியமான அம்சம் ஈமான். இது நான்காவது நிகழ்வு சகோதரர்களே. ஐந்தாவது நிகழ்வு, ஐந்தாவது நிகழ்வு காதிசியா. இந்த பெயர்களையாவது கொஞ்சம் ஞாபகம் வச்சுக் கொள்ளும், எங்கட பலத்தை ஈமான கூட்டிக் கொள்ளும். இந்த காதிசியாவிலே உமர் ரலியல்லாஹுடைய காலம் ஹிஜ்ரி பதினைந்தாம் ஆண்டு நபி ஸல்லல்லாஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு தேர்ந்தெடுத்தாங்க காதிசியாவுக்கு யாரு தெரியுமா? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள. சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்கள தேர்ந்தெடுத்தாங்க. அதுல மூவாயிரம் முஸ்லீம்கள் தான் காதிசியாவுல. ஆனா ஈரானை சேர்ந்த ஃபாரிஸ்கள் ரெண்டு லட்சம் பேர். ரெண்டு லட்சமும் மூவாயிரமும் என்றா எங்கட சிந்தனைக்கு விட்டார். சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு மூன்று தக்பீர் தான் சொன்னாங்க. அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர் என்றாங்க. காதிசியா ஃபாரிஸ் வெற்றி கொள்ளப்பட்டது. சஅத் இப்னு அபி வக்காஸிடம் இருந்தது என்ன? நாங்க தேடலாம், என்ன இது, இது என்ன பலம் இது? இன்று சகோதரர்களே, வெளிரங்கத்துக்குத்தான் முயற்சிகள், உள்ளுக்கு முயற்சி இல்லை. ஈமானுடைய முயற்சி விடுபட்டது.
இது ஐந்தாவது உதாரணம். ஆறாவது உதாரணம் சகோதரர்களே, நஹாவந்த், இஸ்லாமிய வரலாறு. நஹாவந்த் ஹிஜ்ரி இருபத்தி ஓராம் ஆண்டு, உமர் ரலியல்லாஹுடைய காலம். உமர் ரலியல்லாஹு அன்ஹு நஹாவந்துக்கு தேர்ந்தெடுத்த தலைவர் யார் தெரியுமா? நுஅமான் பின் முக்ரின். நுஅமான் பின் முக்ரின் ரலியல்லாஹு அன்ஹு. நஹாவந்திலே முஸ்லீம்கள் எத்தனை பேர்? முஸ்லீம்கள் அந்த இடத்திலே முப்பதினாயிரம் முஸ்லீம்கள் நஹாவந்திலே. நுஅமான் பின் முக்ரின் தலைவராக இருக்கிறார். பாரிஸ்கள், நெருப்பு வணங்கிகள் எத்தனை பேர்? ஒரு லட்சத்தி ஐம்பதினாயிரம் பேர். ஏன் நுஅமானை தேர்ந்தெடுத்தார்கள் தெரியுமா? நுஅமான் கையை தூக்கினா கபூலாயிரும். நுஅமான் பின் முக்ரின் கையை தூக்கினா கபூலாயிரும். தேர்ந்தெடுத்தாங்க, அனுப்பினாங்க. அசருடைய நேரம், வெள்ளிக்கிழமை ஒரு நாள் அசருடைய நேரம், நகா வந்த என்பது நீங்க வரலாற படிச்சீங்கன்னா படிச்சுட்டே இருப்பீங்க. அவ்வளோ இன்பமான வரலாறு நகாவந்துடைய வரலாறு. முழு குவைத், தற்பொழுது இருக்கக்கூடிய குவைத், ஈராக், ஈரான், இது அனைத்தும் சேர்ந்ததுதான் நகாவந்த். உமர் ரலியல்லாஹுடைய காலம். வெற்றி கிடைக்க போகுது அசருக்கு பிறகு. நோமான் பின் முக்ரீம் துவா கேட்டார், யா அல்லாஹ், நகா வந்து வெற்றி அடைகிறதோட எனக்கு மௌத்த தந்திரியா அல்லாஹ். நகா வந்து வெற்றி அடைகிறதோட எனக்கு மௌத்த தந்திரு. ஏன் கேட்டிருப்பார்? அந்த புகழ் எனக்கு வந்து பெருமை வந்துடக்கூடாது. உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுக்கு நகாவந்துடைய வெற்றி கிடைச்சதோட சந்தோஷம். உமர் ரலியல்லாஹு கேட்ட கேள்வி, நோமானங்க சொன்னாங்க, வெற்றி சந்தோஷத்துல இருக்கும் பொழுது நோமானுடைய கழுத்திலே ஒரு அம்பு பட்டு நோமான் ஷஹீத் ஆயிட்டார். உடனே உமர் ரலியல்லாஹு தேம்பி தேம்பி அழுதாங்க. அவரு தான் எனக்கு ஓடும், நோமான் தான் எனக்கு வேணும், இந்த வெற்றிக்கு காரணமாக இருந்தவர் எனக்கு அந்த புகழ் பெருமை வந்துடக்கூடாது என்று ஷஹீத் அங்கே அடக்கம் செய்யப்பட்டார். சகோதரர்களே, ஈமான் இருக்குதே, அது சாதாரண பலம் அல்ல, அது உள்ளத்தில் உருவாக்கப்பட வேண்டிய பலம். இது நகாவந்திலே கண்டார்கள் சஹாபாக்கள். ஆறாவது நிகழ்வு. ஏழாவது நிகழ்வு வாதி லுக்கா. வாதி லுக்கா என்பது ஹிஜ்ரி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு. வாதி லுக்காவுடைய தலைவர் யார் தெரியுமா? தாரிக் பின் ஜியாத்.
தாரிக் பின் ஜியாத் பர்பரி, மொரோக்கோவை சேர்ந்தவர் தாரிக் பின் ஜியாத். ஹிஜ்ரி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு முஸ்லீம்கள் எத்தனை பேர்? பன்னெண்டாயிரம் பேர் மூமின்கள். தலைவர் ஈமானுடையவர். தாரிக் பின் ஜியாத் சொன்னார், யாராவது போறதா இருந்தா போயிருங்க இங்கிருந்து, யாரும் போக இல்ல, கப்பல் எரிச்சுட்டார். பன்னெண்டாயிரம் பேர், மத்த பக்கம் ஒரு லட்சம் பேர். தாரிக் பின் ஜியாதுடைய ஈமான் இன்று வரைக்கும் உங்களோட பேரெல்லாம் இருக்குதா இல்லையா? இவங்களோட பேர் பாதுகாக்கப்பட்டிருக்குதா இல்லையா? சகோதரர்களே, இவர்களிடம் இருந்த ஈமான் எங்கள்கிட்ட வரும். அந்த ஈமான சம்பாதிக்கணும், அதுதான் தேவை. கம் மின் ஃபிஅத்தின் கலீலத்தின் கலபத் ஃபிஅத்தன் கஸீரத்தன் பிஇத்னில்லாஹ். சின்ன கூட்டம் பெரிய கூட்டத்தை மிகைத்திரும். எதால? பணத்தால அல்ல. செல்வந்தர்களை மட்டும் சேர்த்து வச்சுட்டு நீங்க ஒரு விஷயத்தை சாதிக்க போறீங்களா? காசு செய்யுமா? செய்யாது. பணம் செய்யுமா? அந்தஸ்து செய்யுமா? செய்யாது. ஏன் இந்த உதாரணங்களை சொல்றேன்? புத்தி உள்ளவங்களுக்கு உதாரணம் ஒரு படை. இந்த சம்பவங்களை வைத்து பாடம் எடுப்பார்கள் புத்திசாலிகள். அடுத்தது சகோதரர்களே, எட்டாவது நிகழ்வு முல்லா முலாத் கர்த் என்ற நிகழ்வு. ஹிஜ்ரி நானூத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு இது. இதனுடைய தலைவர் யார் தெரியுமா? அலப் அர்சலான். இந்த பேரை புதுசா கேள்விப்பட்டிருப்பீங்க, தாரிக் பின் ஜியாத் கேள்விப்பட்டிருக்கிறோம். அலப் அர்சலான். அலப் அர்சலானுடைய தலைமையில் முஸ்லீம்கள் நாற்பதாயிரம் பேர், ரோமர்கள் ரெண்டு லட்சம் பேர். நாற்பதாயிரம் முஸ்லீம்கள் ரெண்டு லட்சம் பேருக்கு முன்னால் தோத்தார்களா வென்றார்களா? ஈமான் பொறுமதியான. சகோதரர்களே, ஒன்பதாவது நிகழ்வு ஜலாகா, ஹிஜ்ரி நானூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூத்தி சொச்சமே, நானூத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு. தலைவர் யார்? யூசுப் பின் தாஷ்ஃபீன். யூசுப் பின் தாஷ்ஃபீன் முஸ்லீம்களுடைய மிக முக்கியமான தலைவர் யூசுப் பின் தாஷ்ஃபீன். முஸ்லீம்கள் நாற்பத்தி எட்டாயிரம் பேர், முஸ்லீம்களுடைய விரோதிகள் ஒரு லட்சம் பேர். யார் வெற்றி அடைந்தது? சகோதரர்களே, பத்தாவது நிகழ்வு ஹெத்தீன். ஹெத்தீன் என்பது இதனுடைய தலைவர் யார் தெரியுமா? சலாஹுத்தீன் அய்யூபி.
சலாஹுத்தீன் அய்யூபிக்கு முன்னால் முஸ்லீம்கள் இருபத்தி ஐயாயிரம் பேர் தலைமத்துவம். ஆனால் முஸ்லீம் அல்லாதவர்கள் அறுபத்தி மூவாயிரம் பேர். சலாஹுத்தீன் தான் வெற்றி அடைந்தார். இந்த பத்து உதாரணமும் எங்களுக்கு போதும் என்று நினைக்கின்றேன் சகோதரர்களே. இந்த பத்து உதாரணம், முதலாவது தாலூத் ஜாலூத் முன்னூத்தி பதிமூன்று பேர். இரண்டாவது பத்ர் முன்னூத்தி பதிமூன்று பேர், தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது முஅத்தா மூவாயிரம் பேர், தலைவர் ஸைத் இப்னு ஹாரிசா. நான்காவது சகோதரர்களே யர்மூக், தலைவர் ஹாலித் பின் வலீத். ஐந்தாவது சகோதரர்களே காதிசியா, தலைவர் சஅத் இப்னு அபி வக்காஸ். ஆறாவது நஹாவந்த், தலைவர் நுஅமான் பின் முக்ரின். ஏழாவது சகோதரர்களே தாரிக் பின் ஜியா, தலைவர். எட்டாவது சகோதரர்களே அலப் அர்சலான், தலைவர். ஒன்பதாவது யூசுப் பின் தாஷ்ஃபீன். பத்தாவது சலாஹுத்தீன் அய்யூபி. இந்த பத்து தலைமத்துவங்கள் உலகத்தில் செய்து காட்டியது எதை தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனாவுல உருவாக்கினாங்களே ஈமானுடையவர்கள், ஈமானுடையவர்கள் சகோதரர். ஈமான சம்பாதிக்க என்ன செய்யலாம்? அல்லாஹ்வோட பாதையில போ. ஈமான் அல்லாஹ்வுடைய பாதையில போகாம சம்பாதிக்க முடியாது. எங்கட ஈமான் வெளிச்சம் அடையணுமா? அல்லாஹ்வுடைய பாதையில வெளியாகு. மக்கள் இன்றைக்கு போயிட்டு இருக்கிறாங்க ஈமான உருவாக்க, ஈமான வெளிச்சமாக்க. ஈமான் வாசிப்பதால வரும் ஈமான், படிக்கிறதால வரும் ஈமான். தந்த உயிரை பொருளை எடுத்துக்கொண்டு அல்லாஹுடைய பாதையில போகும். போய் அல்லாஹுவை பத்தி பேசும். பேச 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 ஈமான் வரும் கல்புல. இருபத்தஞ்சு வீதம், ஐம்பது வீதம், நூறு வீதம் ஈமான் பூர்த்தி அடைந்தால் சகோதரர்களே, அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ்னு சலாம் கொடுப்பீங்களே, அல்லாஹ்வோட சிந்தனையிலே தொழுவி. வேற யார சிந்தனையும் உங்களை டிஸ்டர்ப் பண்ண. நடக்கும் பொழுதும் அல்லாஹ்வோட சிந்தனை, சாப்பிடும் பொழுதும் அல்லாஹ்வோட சிந்தனை. சகோதரர்களே, இவ்வாறான கொஞ்ச பேர் மதீனாவில் உருவாக்கப்பட்டார்கள். அந்த முன்னூத்தி பதிமூன்று பேரிலும் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வார குத்துபாவிலே பதினான்கு பேர் விவிஐபி ஆக மாறினார்கள். இன்று நேரம் போதாது அவர்களை பற்றி பேசுவதற்கு. என்றால் இந்த வரலாறுகளை படிக்கும் பொழுது ஈமான் கூடுகிறது. இந்த முன்னூத்தி பதிமூன்று பேரிலே சகோதரர்களே விசேடமான பதினாலு பேர் இருக்கிறார். இந்த சமூகத்துக்கு தேவை. அந்த பதினாலு பேரும் எங்க இருக்கிறாங்க இப்ப? ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அவங்க அடைஞ்சு, எங்களை எல்லாருக்கும் விருப்பம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையும், விருப்பம் தானே எல்லாருக்கும். ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையணுமாக இருந்தா இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் மதீனாவில் உருவாக்கப்பட்ட அந்த பதினாலு பேருடைய வரலாறுகளை பார்ப்போம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கும் ஈமானை, உறுதியான ஈமானை அல்லாஹ் நசீபாக்குவாயாக, ஈமானிலே யகீனை நசீபாக்குவாயாக. இந்த சஹாபாக்கள் முன்னோர்கள் எந்த ஈமானுடைய பலத்தை அடைந்தார்களோ அதே ஈமானுடைய பலத்தை எங்களுக்கு நசீபாக்குவாயாக. பாவங்களை விட்டும் எங்களை பாதுகாப்பாயாக. வரக்கூடிய ஷஅபானுடைய மாதம், ரமதானுடைய மாதம் ஈமானோடும் இஹ்திசாபோடும் நன்மைகள் செய்யும் பாக்கியத்தை தருவாயாக. நல்லடியார்களாக வாழ்ந்து முன்னோர்களான நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்களோடு போய் சேருவதற்கு தௌஃபீக் செய்வாயாக. எங்களுடைய கடைசி வார்த்தை லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவோடு உயிர் பிரியும் பாக்கியத்தை தருவாயாக. வ ஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹ் وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالحق وتواصوا بالصبر. صدق الله العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: نعمتان مغبون فيهما كثير من الناس، الصحة والفراغ. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة. أقول قولي هذا وأستغفر الله لي واستغفروه إنه هو الغفور الرحيم. استغيث أصلح لنا شؤوننا.
الحمد لله والصلاة والسلام على رسول الله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وبارك على محمد. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في كتابه الكريم: أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وبارك على محمد. فيا عباد الله، أوصيكم ونفسي أولا بتقوى الله، فإن التقوى تنجيكم من النار وتدخلكم الجنة. وقال النبي صلى الله عليه وسلم: أرحم أمتي بأمتي أبو بكر، وأشدهم في أمر الله عمر، وأصدقهم حياء عثمان، وأقضاهم علي رضي الله عنهم، وفاطمة سيدة نساء أهل الجنة، والحسن والحسين سيدا شباب أهل الجنة من هذه الأمة. الله الله في أصحابي، لا تتخذهم غرضا من بعدي، فمن أحبهم فبحبي أحبهم، ومن أبغضهم فببغضي أبغضهم. خير القرون قرني ثم الذين يلونهم ثم الذين يلونهم. اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات، إنك سميع مجيب الدعوات يا قاضي الحاجات. اللهم بارك لنا في رجب وشعبان وبلغنا رمضان. ربنا عليك توكلنا وإليك أنبنا وإليك المصير. صلى الله تعالى وسلم على النبي الأمي وعلى آله وصحبه وسلم، والحمد لله رب.